Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் எல்லா விதமான கருத்துக்கள் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்தினுடைய ப்ரொடியூசரையும் நடிகர்களையும் தவறா பேசுறது, இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண மியூசிக் டைரக்டர் தவறா பேசுறதுன்னு சொல்லி நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு படம் ரிலீஸ் ஆக வேண்டிய இடத்துல இருக்கு, ஆனா ரிலீஸ் பண்ற டேட் டிலே ஆயிட்டே போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த படத்தை சார்ந்து வெளிவரக்கூடிய மற்ற படங்கள், அந்த படத்துக்கு அப்புறம் வெளிவரக்கூடிய மற்ற படங்கள், அந்த டேட்ல ரிலீஸ் ஆக வேண்டிய படங்கள் எல்லாமே வந்து டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க முடியுது.
ம்.
ஸோ அதை பத்திலாம் நம்ம பேசணும் இன்னைக்கு.
ஓ, ஓகே.
அதை பத்திலாம் பேசுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கூட வந்து பிரியா குருநாதன் அவர்கள் நம்மளோட வந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ்.
சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆயிருக்கு. நிறைய படங்கள் உங்களுக்கு வந்து படம் பிடிக்கல அப்படின்னாலும் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ஓகே.
ஹீரோவை வந்து தவறா பேசுறாங்க, டைரக்டர்ஸை தவறா பேசுறாங்க. கங்குவா படம் வெளியான போதும் இது வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு. ப்ரொடியூசர் கவுன்சில் இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் 3 நாளைக்கு வந்து இந்த ரிவ்யூஸ் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து முன் வச்சாங்க. அந்த கோரிக்கை இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த கோரிக்கை மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டதா எனக்கு தெரியல. பட் இந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே.
இது சம்பந்தமான உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
இப்போ ரெவ்யூ கொடுக்குறோம் அப்படின்னுட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ மத்த இதுக்கெல்லாம் நடக்கிற மாதிரி தனக்கு வேண்டப்பட்ட ஹீரோக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரெவ்யூ கொடுக்கறது, நமக்கு பிடிக்காத ஹீரோ பத்தி தவறான ரெவ்யூ கொடுக்கறது, அதையும் தாண்டி இப்ப எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்க பர்சனல் லைஃப்குள்ள எல்லாம் என்டர் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் இப்படி பண்ணிட்டாரு, அவங்க ஒய்ஃப் இப்படி பண்ணிட்டாரு, அவங்க ஹஸ்பண்ட் இப்படி பண்ணிட்டாங்கன்னு அது அவங்க பர்சனல் விஷயம், நீங்க ஏன் அதுக்குள்ள எல்லாம் நுழைறீங்கன்றதை தான் கேட்கிறேன். இந்த 2024 இதுல வந்து ரொம்ப மோசமா பேசப்பட்ட படங்கள், ஐ மீன் ரிவ்யூ வைஸ் நான் சொல்றேன், இந்த சோசியல் மீடியா மற்றும் இந்த யூடியூப்ஸ்ல எல்லாம் வந்துட்டு ரொம்ப மோசமாக பேசப்பட்ட படங்கள்னாக்கா வந்துட்டு இந்தியன் 2 பேசியிருக்காங்க, வேட்டையன் பேசியிருக்காங்க, கங்குவா பேசியிருக்காங்க. இந்த பப்ளிக் ரெவ்யூ, இந்த டாக் மூலமா வந்துட்டு பெரும் அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுல இந்தியன் 2ல வந்துட்டு ஜேமோ தான் வசனம் நினைக்கிறேன் நான், அவர் வந்துட்டு எழுதின ஒரு இது. பட் என்ன சொல்றது, அதெல்லாம் ரிலேட் பண்ணக்கூடாது. பட் ஸ்டில் வந்துட்டு அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கக்கு செவத்துல எழுதுறவன்லாம் இன்னைக்கு வந்துட்டு சோசியல் மீடியால எழுதுறான்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆனா அவர் வாங்கின அடி அந்த மாதிரி சோசியல் மீடியால, சோ அதை மனசுல வச்சுதான் அவர் எழுதினாரு. பட் அந்த வார்த்தையை தவிர்த்து வேற ஏதாச்சும் கூட சேர்த்து இருக்கலாம். பட் ஸ்டில் வந்துட்டு இந்த 3 படங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கும் மேல வந்துட்டு ஊக்குவிக்கிறது வந்துட்டு திரைத்துறை சார்ந்த எல்லா சங்கங்களும் வந்துட்டு ஒருங்கிணைஞ்சு இது இப்படியெல்லாம் ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்னுட்டுன்னு ஒரு யூனிட்டி இருக்கணும் அப்படின்றத பாக்குறேன். அதோட முதல் முயற்சியா வந்துட்டு என்ன பண்ணாங்க, இந்த திரையரங்கு தேட்டர்ஸ் உரிமையாளர்களா வந்து இந்த ரசிகர்களின் பேட்டி, இந்த வெளியில நின்னுட்டு மைக்க புடிச்சிட்டு கேக்குறாங்க இல்லையா, எப்படி இருந்தது எப்படி இருந்தது எப்படி இருந்ததுன்னுட்டுன்னு, அந்த மாதிரி அந்த என்ன சொல்றது தேட்டர் வாசல்ல நின்று எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு தடை செஞ்சாங்க. இந்த FDFS public review talk நடைமுறையை வந்துட்டு ஒட்டுமொத்தமா வெளியேற்ற ஒத்துழைப்பு தர வேணும்னுட்டு வந்துட்டு ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நீ சொன்ன மாதிரி தான் படம் வெளியான முதல் 3 நாட்களுக்கு வந்துட்டு அந்த சினிமா விமர்சனங்களை வெளியிட தடை விதிக்க கோரி வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ்நாடு நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்துட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. மேலும் வந்துட்டு என்ன பண்ணாங்க, அந்த திரைப்படங்களை வந்துட்டு விமர்சனம் செய்யும் போது விமர்சகர்கள் பின்பற்ற வேண்டிய சில வழிகாட்டுதல்கள் அதெல்லாம் வந்துட்டு உருவாக்கி மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு உத்தரவிடுமாறும் வந்துட்டு அந்த மனுல கோரியிருந்தாங்க. பட் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை விசாரிச்ச நீதிபதி வந்து படம் வெளியான முதல் 3 நாட்களுக்கு விமர்சனத்தை தடை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. விமர்சனம் செய்வது கருத்து சுதந்திரம் என்பதால் அதை தடை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அவதூறு பரப்புனா காவல்துறையினரிடம் புகார் அளிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நம்மளுக்கு அதை பத்தி என்ன பேசுறதுன்றது தெரியல. ஏன்னா நீதிமன்றம் அந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு அதை பற்றி என்ன பேச வேண்டும்ன்றது எங்களுக்கு தெரியல. இதுல வந்துட்டு இயக்குனர் நெல்சன் தயாரிப்புல இப்ப வெளியான பிளடி பகர் அந்த படம் கவினோடது, அது வந்துட்டு ஒரு திரைப்படம் விநியோகஸ்தருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்றது வந்துட்டு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இந்த மாதிரி ஒரு ரெவ்யூ அண்ட் கமெண்ட்ஸ்னால வந்துட்டு அவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டுச்சு. பட் அந்த என்ன சொல்றது, இந்த நிலைமையிலையும் வந்துட்டு அந்த நஷ்டத்துக்கு ஏற்பட்ட அந்த முழு தொகையும் வந்துட்டு நெல்சன் அவரு திருப்பி கொடுத்துட்டாரு அப்படின்றது சொல்றாங்க. சோ அந்த ஏதோ என்ன சொல்றது, அமௌண்ட் சின்னதா இருக்கவே கொடுக்க முடிஞ்சது, பெரிய அமௌண்டா இருந்தா என்ன பண்ணிருக்க முடியும். சோ இந்த மாதிரியான இன்னல்கள் எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேல வந்து இப்ப நீங்க ஒரு விமர்சனம் வைங்க, தப்பு கிடையாது. இப்ப நீதிபதி சொன்ன மாதிரி கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம்ன்றது வேற, என்ன சொல்றது, அவதூறுன்றது வேற. அவர் நீதிபதி சொல்றது கருத்து சுதந்திரம், உன்னோட கருத்தை சொல்லு, okay fine, this is not fine, இது லாஜிக்கலி இது இல்ல, இதுல லாஜிக்கே இல்ல, அதெல்லாம் சொல்லலாம். பட் கருத்து சுதந்திரம் நிறைய பேர் ஜேர்னலிசம்ல கூட அதை பண்ணிட்டு இருக்காங்க. கருத்து சுதந்திரம்க்கும் அவதூறுக்கும் வந்துட்டு வித்தியாசம் இல்லாம பண்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த கருத்து சுதந்திரம் வந்துட்டு ஒரு சிலரை பிளாக்மெயில் பண்றதுக்கும் உதவுது. சோ இந்த மாதிரி தான் இன்னைக்கு நிலைமை சினிமா, பாலிடிக்ஸ், சோசியல் மீடியா.
கருத்து சுதந்திரங்கிறது வேற, உங்களுக்கு வந்து ஒரு டைரக்டரை அடிப்பேன்னு சொல்றதும் வேற இல்லை. இந்த FDFS முடிஞ்ச உடனே மைக்ல சொல்றாரு.
ம் ம் ம்
ஒரு மீடியா சேனல்ல அதை கவர் பண்றாங்க, ஒரு யூடியூப் சேனல் அதை கவர் பண்றாங்க. அவங்களுடைய மைக்ல சொல்றாரு, இந்த மாதிரி படம் எடுத்திருக்கிற டைரக்டரை நான் செருப்பாலேயே அடிக்கணும் அப்படிங்கிற ஒருத்தர்.
ம்
அதுதானே இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமா அமைஞ்சதுன்னு பார்க்க முடியுது. அதை ஹைகோர்ட் வந்து பெரிய அளவுல எடுத்துக்கல அப்படிங்கறத பார்க்க முடியுது.
அது வேற, அது அது
ஆனாலும் இப்போ இந்தியன் 2ல சொன்ன மாதிரி ட்விட்டர்லயோ சமூக வலைதளங்களையோ விமர்சிக்கிறது வந்து என்ன சொல்றது, கக்கூஸ்ல எழுதுறவங்க விமர்சிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரியான விமர்சனங்கள் ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுது. இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு விமர்சகர்கள்ங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. படத்தினுடைய கதை என்னன்னு யாருக்கும் தெரியாது, படம் எப்படிப்பட்ட படம்ங்கிறது யாருக்கும் தெரியல.
தெரியாது.
அவங்களுக்கு வந்து கதை பிடிக்கல அப்படின்னா படம் நல்லா இல்லைன்னு போயிடுறாங்க. உங்களுக்கு எல்லா படமும் எல்லாருக்கும் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி விமர்சனங்கள் வரும்போது அந்த மாதிரியான வசனங்கள் வர்றது இயல்பு தான்.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரிதான் இப்ப இது இவர் பேசினது, தமன் பேசினது ஒரு விஷயம் பத்தி தான் ஆக்சுவலி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருந்தோம். அவரும் அதே மாதிரிதான் இந்த டாங்கு மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட தயாரிப்பாளர் நாகவம்சியும் கடுமையா விமர்சிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. இப்ப அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பேட்டியில சொல்றப்போ வந்துட்டு போனி கபூருக்கும் நாகவம்சிக்கும் வந்துட்டு ஏற்பட்ட அந்த வார்த்தைகள் பரிமாற்றம் தான் காரணம்னுட்டுன்னு சொல்லப்படுது. சோ அது என்ன சொல்றது, இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறதெல்லாம் விமர்சனம் ஆகுதா, இல்ல விமர்சனம் ஆகுறதுனால இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்களான்றது நமக்கு புரியல. சோ இதெல்லாம் என்ன, இதுல எப்படி கொண்டு போயிட்டு இதை எப்படி இது பண்றதுன்றது தெரியல. பட் அப்படியே வந்துட்டு இந்த வசூல் இது நடந்து இந்த டாக்கு மகாராஜா படத்துக்கு வந்துட்டு அந்த வெற்றி கொண்டாட்டத்துலதான் வந்துட்டு தமன் பேசியிருக்காரு. ஒரு தயாரிப்பாளருக்கு வந்துட்டு வெற்றியை தனதாக்கி கொள்ள முடியவில்லை அப்படின்றத வந்துட்டு ரொம்ப ஆதங்கமா சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா வந்துட்டு இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸால அப்படின்றத சொல்லியிருக்காரு. So what is your opinion on Thaman's interview, Harish?
இல்ல, எல்லா பிலிம் இண்டஸ்ட்ரியிலயும் அந்த கமெண்ட்ஸ்ங்கிறது இருக்கத்தான் செய்யுது. இப்போ அவர் ஒர்க் பண்ண கேம் சேஞ்சர் படத்துல வந்து படம் எப்படிப்பட்ட படம் அப்படின்னா, சங்கர் அவர்கள்ட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க எல்லாருமே. ஆனா கதையை அதுக்கேற்ற மாதிரியான கதையா இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்தாங்க. அதுக்காக வந்து எல்லாருமே படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம், ஓகே.
கண்டிப்பா.
பட் வந்து படம் வந்து நல்லா இல்லைங்கிறதுக்காக டைரக்டர் விமர்சிக்கிறது, அதுல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், அதுல ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர், அதுல ஒர்க் பண்ண மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸும் விமர்சனம் பண்றதெல்லாம் வந்து அது எந்த வகையில சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ம் ம் ஆ
அதைத்தான் தமன் அவர்கள் குறிப்பிட்டு பேசுறதா பார்க்க முடியுது. கேம் சேஞ்சர் படங்கிறது கூட அவரு சங்கர் அவர்கள் அவருடைய ஸ்டைல் எடுத்த மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம்
அது வந்து ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு போகணும்னு நினைச்சு பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா அவருடைய ஸ்டைலுங்கிறது நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அவருடைய ஸ்டைல் ஆஃப் மூவிஸ் நிறைய பார்த்துருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து லிங்கா படத்தை பார்த்தீங்கன்னா KS Ravikumar ஸ்டைலே கிடையாது லிங்கா படம்.
லிங்கா படத்துல ஒரு கிளைமேக்ஸ் சீன் வரும்.
ஆமா.
பலூன் சீன்லாம் வந்து கே எஸ் ரவிக்குமார் ஸ்டைலே கிடையாது. அந்த ஸ்டைலை வந்து சூப்பர் ஸ்டார் தான் கொண்டு வந்தார். அப்படி ஒரு நீங்க காட்சி வச்சாதான் ரசிகர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் சூப்பர் ஸ்டார் தான்.
ம் ம்
ஸோ லிங்கா படத்தினுடைய டைட்டில் எப்படி வந்துச்சுங்கிறது 2-3 ப்ரொடியூசர்ஸ்ட நான் வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ப்ரொடியூசர் எனக்கு வந்து சொன்னது, பேரனுடைய பேரை வச்சா படம் நல்லா போகும்னு ஜோதிடர் யாரோ சொன்னதாகவும் அதன் காரணமா லிங்காங்கிற பேரை வந்து நீங்க யூஸ் பண்ணுங்கன்னு ரஜினிகாந்த் சார் சொன்ன மாதிரியும் சொன்னதா சொன்னாங்க. இது வந்து கே எஸ் ரவிக்குமார் சார்ட்ட இது வரைக்கும் யாரும் கேட்டதும் இல்லை, அவரும் இதை பத்தி எங்கேயும் சொன்னதும் இல்லை அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனா இதுதான் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்ல நான் கேட்ட விஷயங்கள், எனக்கு கிடைச்ச விஷயங்கள் இதுதான்.
ஓகே.
ஸோ அந்த வகையில வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, ரிவ்யூ பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றது சரியா வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு படத்துலயும் உங்களுக்கு வந்து பிடிக்காத காட்சிகள் இருக்கலாம், ஒவ்வொரு படத்துலயும் பிடிக்காத பாடல்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா
சில படங்கள்லாம் பாடல்களுக்காகவே ஓடின படங்கள்லாம் நிறைய இருக்கு. இளையராஜா ஒரு படத்துக்கு மியூசிக் பண்றாரு அப்படின்னா அந்த படம் 100 days ஹிட்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி போனோம்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ண பாடங்கள்லாம் பெரிய அளவுல ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு ஒரு காலத்துல. இன்னைக்கு யுவன் சங்கர் ராஜாவை நம்ம மறுபடியும் அவர் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் எல்லாரும் நெகட்டிவிட்டி, ஒவ்வொரு படத்துலயும் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கத்தான் செய்யும், அது மறக்க முடியாது.
ம்
ஆனா அதுக்காக வந்து கம்ப்ளீட்டா அதை ஒர்க் பண்ற எல்லாரையும் வந்து நெகட்டிவா போர்ட்ரே பண்ணி பேசுறது எந்த வகையில சரின்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா.
அதுதான் அந்த இந்தியன் 2 படத்தினுடைய டைலாக் தான் எனக்கு கரெக்டா இருக்கும், ஆப்டா இருக்கும்னு தோணுது. ஏன்னா எல்லாரும் ரிவ்யூ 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 ரிவ்யூன்னு எல்லாரும் இஷ்டத்துக்கு ரிவ்யூ எழுதிட்டு இருக்கிற பார்க்கும்போது தான் அந்த அந்த வசனம் அதுக்கு ஆப்டா இருக்கோ அப்படிங்கறதான் எனக்கு தோணுது ஆக்சுவலா.
ஓகே. பட் ஆனா அதுக்கு முன்னாடி ஜெயமா வந்துட்டு நிறைய சோசியல் மீடியால அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோயேன். சோ அது அந்த பாதிப்புல தான் அவர் எழுதினாரு. பட் அது மத்தவங்களுக்கும் அது அந்த ஆப்டா இருக்குன்றத சொல்ல வரேன். இப்போ ஒரு படம் வெற்றி பெறுது இல்லைன்னு இந்த ரெவ்யூஸை தாண்டி வந்துட்டு இப்ப இந்த ரெவ்யூஸ் கூட வந்துட்டு சிலதெல்லாம் இப்ப இவரு ஜட்ஜு சொன்ன மாதிரி கருத்து சுதந்திரம் சொல்றாங்க பாரு, அது ஒவ்வொரு விஷயத்துல வந்துட்டு கரெக்டா இருக்கு. என்னன்னா நம்ம பார்த்தோம், நம்ம அஸ்வின் நல்லா நாளைக்கு வரப்போற ஒரு பெரிய ஹீரோ அப்படின்ற ஒரு இதுலதான் எல்லாருமே இருந்தாங்க. ஏன்னா அந்த ஹீரோக்கான எல்லா தகுதியும் வந்துட்டு அஸ்வின் கிட்ட இருந்தது. பட் என்ன சொல்றது, அந்த நாக்குல சனின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அவருக்கு நடந்தது. அந்த இது அந்த லான்ச் எப்போவோ அந்த பிரஸ் மீட் எப்போவோ அந்த டைம்ல வந்துட்டு அவர் சொல்றது என்னன்னா, இப்ப நீ கேஷுவலா சொல்லியிருக்கலாம், I am very proud to do my debut ஃபிலிம்ன்றதெல்லாம் வந்துட்டு அழகா சொல்லியிருக்கலாம், வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம். இல்ல யாரையாச்சும் வந்துட்டு எழுதி கொடுத்து, நிறைய பேர் இப்ப எழுதி கொடுத்துதான் படிக்கிறாங்க, ஒன்னும் யாரும் சொந்தமா எல்லாம் இது பண்றது கிடையாது. சோ அந்த மாதிரி எழுதி கொடுத்தாச்சும் வந்து வாங்கி படிச்சிருக்கலாம். But the way of talking எப்படி இருந்ததுன்னா வந்து நான் அழகா இருக்கேன்னா எங்க அப்பா அம்மா இது பண்ணாங்க, அதெல்லாம் ரொம்ப ஆக்வர்டா இருந்தது த வே ஆஃப் சேயிங். எல்லாரும் அழகா இருக்க அழகா இருக்குன்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்றது கேட்டாரு. இது வரைக்கும் 40 பேர் வந்துட்டு என்கிட்ட டைரக்டர்ஸ்ங்க கதை சொன்னாங்க, நான் எல்லாத்துலயும் நான் தூங்கிட்டேன் அப்படின்னா அந்த 40 பேர் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு நீ வர்த்து கிடையாது. இப்பதான் நீ ஸ்டார்ட் பண்ற உன் கரியரை. சோ அந்த 40 டைரக்டர்ஸோட ஸ்டோரி ஒருத்தரை புகழ்றதுக்காக வந்துட்டு மத்த 40 பேரை வந்துட்டு நீ கேவலப்படுத்துறிய. அப்புறம் அடுத்த சான்ஸ் அவங்க எப்படி கொடுப்பாங்க? அப்ப நீ பண்ணோம்னாக்க இவரோட படத்துல மட்டும் தான் பண்ணணும். இப்ப என்ன ஆயிடுச்சு, இவரோட படமும் ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த ரகத்துல கொண்டு போறீங்க நீங்க. சோ அந்த 40 டைரக்டர்ஸ் கதை சொல்றப்போ நான் தூங்கிட்டேன், இவர் ஒருத்தர் சொல்றப்பதான் வந்துட்டு நான் முழிச்சிட்டு கதையை கேட்டேன், அவ்வளவு நல்லா இருக்கும் படம்னாக்கா அதுக்கு மேல எப்படி ஓடும் அந்த படம்? இப்போ இது விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னுட்டுன்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா? We have to do it இல்லையா? உனக்கு என்ன இதுல நீ பேசிட்டு இருக்கன்றத நம்ம கேட்கணும்ல. எதுவுமே பண்ணல இன்னும், நீ அந்த கெரியர் ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நீ வைக்கல, அதுக்குள்ளேயே வந்துட்டு நீ டைரக்டருங்க அந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு டெபியூட் கிடையாது, அவங்க அடுத்தடுத்த படம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் படத்துலயே வந்துட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிருப்பாங்க. சோ நீ அவங்களோட டேலண்ட அவங்களோட உழைப்பையும் சேர்த்து கிண்டல் பண்ணா உன்னோட உழைப்புக்கு யார் மரியாதை கொடுப்பாங்க? அதுதான் அஸ்வினுக்கு நடந்தது. சோ அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்துட்டு கருத்து சுதந்திரம்ன்றதும் விமர்சனம்ன்றதும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி வந்து சமீபத்துல எல்லாம் வந்துட்டு சுரேஷ் காமாட்சி ரொம்ப கொந்தளிச்சுதான் பேசினாரு. நடிக்கிறதுக்கு வராங்க, எனக்கு இது பண்ணுன்றாங்க அது பண்ணுன்றாங்க, எல்லாம் பண்றாங்க. பட் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கோ ஒரு இது ப்ரொமோஷன் இதுக்கோ வந்துட்டு ஹீரோயின்ஸ் வரதே கிடையாது. அப்போ அவங்களோட அந்த இதுவை வந்துட்டு அப்ப எந்த ஹீரோயின் அந்த படத்துல நடிக்கிறாங்க, எந்த ஹீரோயின் வரலன்றப்ப வந்துட்டு அவர்களை பற்றியான விமர்சனங்களை நம்ம வச்சுதான் வைக்க வேண்டிய கட்டாயம் தான் இருக்கு. இது வந்துட்டு சுரேஷ் காமாட்சி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல பல தடவை சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த என்ன சொல்றாங்க, இன்னார் கூட நடிக்கணும்ன்ற மாதிரி கேக்குறாங்க, இவ்வளவு பணம் வேணும்ன்றத கேக்குறாங்க. இப்போ பணம் உனக்கு இவ்வளவு கொடுக்குறாங்கனாக்கா you have to fulfil the இது இல்லையா, படம் இல்லையா? அப்ப நீ எதுக்குமே நீ வரமாட்ட வந்து இது பண்ண. ஒரு சிலர் வந்துட்டு வரவங்க கூட வந்துட்டு எனக்கு ஹீரோ பக்கத்துல சீட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கன்ற மாதிரி எல்லாம் அவர் தரப்புல வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொன்னாரு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா விமர்சிக்கப்பட வேண்டும்ன்றதான் நான் சொல்ல வரேன். நான்
இல்ல, நெகட்டிவிட்டின்னு பார்க்கும்போது அதிக அளவுல நெகட்டிவிட்டி சம்பாதிச்ச படங்கள் அப்படின்னா லால் சலாம் சொல்லலாம். லால் சலாம் பார்க்காத நெகட்டிவிட்டியே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரஜினிகாந்த் சாருடைய பொண்ணை விமர்சிக்காத ஆளுங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தை ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சுன்னு அவங்க சொன்னப்போ அதை எவ்வளவு ட்ரோல் ஆச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
அந்த ஹார்ட் டிஸ்க் கிடைச்சிருச்சு, எக்ஸ்டென்ஷன் வியூ மூவியா நான் வந்து ஓடிடில ரிலீஸ் பண்ண போறேன்னு அவங்க சொன்னதும் அவ்வளவு ட்ரோல் ஆச்சு. ஆனாலும் அந்த படம் வந்து ஓரளவு சக்சஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு ரெவென்யூ வைஸ் சக்சஸ் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா படம் உங்களுக்கு ரிவ்யூ வைஸா உங்களுக்கு ஓடலை அப்படின்னாலும் ரெவென்யூ வைஸா உங்களுக்கு வந்து அது பெரிய சக்சஸா தான் பாக்குறேன் நான். நிறைய படங்கள் இருக்கு. இப்போ அதோ முகம்னு ஒரு படம் இருக்கு. அது வந்தது யாருக்குமே தெரியாது.
ம் ம்
தியேட்டர்ல அந்த படம் ரிலீஸ் ஆனது யாருக்கும் தெரியாது.
ம்
ஆனா அந்த படம் வந்து ஒரு நல்ல த்ரில்லர் மூவி.
நல்லா இருந்தது படம்.
அது ஆக்சுவலா ஒரு நல்ல த்ரில்லர் மூவி. அது வந்தது யாருக்கும் தெரியாது.
ஆமா,
தியேட்டருக்கு யார் பார்த்தாங்கன்னு தெரியாது, யார் போனாங்கன்னு தெரியாது, வந்தாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா ஒரு நல்ல படம். விக்னேஷ் கார்த்திக் எடுத்திருக்காரு ஹாட்ஸ்பாட்னு சொல்லி, அதுவும் ஒரு நல்ல படம். ஏன்னா விக்னேஷ் கார்த்திக் வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
ம். ஓகே.
அதுவும் ஒரு நல்ல படம் ஆக்சுவலா. விக்னேஷ் கார்த்திக் எடுத்த மூவியும் நல்ல படம் ஹாட்ஸ்பாட்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாதுன்னு இருக்கு.
ம் ம்.
ஆனா அந்த படங்கள்லாம் நிறைய பேசப்பட்ட விஷயம், பேசப்பட்ட படங்களா இருக்கு.
போனதும் தெரியாது. ம்.
பெரிய ஹீரோஸ் படம் பண்றதா மட்டும் அந்த படங்கள் மட்டுமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பாக்குறது தான் ஏன்னு எனக்கு புரியல இன்னும்.
ஆ,
அண்ட் ஹீரோயின்ஸ் வந்து ஒரு படம் வந்து பண்றாங்க அப்படின்னு, இப்ப நயன்தாரா அவங்க வந்து ஒரு படம் பண்றாங்க அப்படின்னா நயன்தாரா எந்த ஆடியோ லான்ச்சுக்கு போய் நான் பார்த்தது இல்லை.
கண்டிப்பா. சோ இந்த நம்ம
ஏன்னா அது அவங்களுடைய ஸ்டைலு. நயன்தாரா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரல அப்படின்னா அந்த மூவி ஹிட்டுங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. எல்லா ப்ரொடியூசர்கிட்டயும் அந்த நம்பிக்கை இருக்கு. அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம். ஓகே.
நயன்தாரா நீங்க வந்து ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிடுங்கன்னு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட ஒரு டைரக்டர் போய் கேட்கிறாரு அப்படின்னா அவங்க வரலன்னா தான் பிரதர் படம் ஹிட் ஆகுங்கிறாங்க அந்த ப்ரொடியூசர்.
ம்.
அந்த லெவல்ல அவங்க வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஓகே
ஸோ அந்த நம்பிக்கையை உடைக்க முடியாது நம்மளால.
ஓகே ஓகே.
அது ப்ரொடியூசரே அந்த நம்பிக்கையில இருக்கும்போது நம்ம அந்த நம்பிக்கை உடைக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். சுரேஷ் காமாட்சி சார் எதை பேஸ் பண்ணி அவர் வந்து சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
உடைக்க முடியாது. கண்டிப்பா.
தொடர்ந்து ஒவ்வொரு ப்ரொடியூசருக்கும் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை உடைக்க முடியாது நம்மளால. ப்ரொடியூசர் சொல்றதை மீறி நம்ம வந்து நீங்க ஆடியோ லான்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லி எந்த டைரக்டரும் ஹீரோயினை கூப்பிடவும் முடியாது.
ம்.
அதை கூப்பிட்டா ப்ரொடியூசரும் பகச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். அடுத்த மூவிக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வந்துருது.
கண்டிப்பா.
ஸோ அதனால இந்த ஹீரோயின்ஸை வந்து ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிடல, அவங்க ஆடியோ லான்ச்சுக்கு வர்றது இல்லைன்னு சொல்றதுலையும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியதா இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். கண்டிப்பா. ஏன்னா நிறைய படங்கள் வந்துட்டு எந்த விமர்சனமும் இல்லாம வந்து எங்கேயோ மூலையில போய் முடங்கி கிடக்குதுன்றப்போ வந்துட்டு அதெல்லாம் கூட கஷ்டமா இருக்கு. சோ ஒரு சில விஷயங்கள் இப்ப இந்த கார்கி படம் எல்லாம் வந்துட்டு நிறைய விமர்சனங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அதுக்கேத்த மாதிரி படம் இருந்தது. கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படமா இருந்தது அது. சோ இந்த விமர்சனம் கொடுக்கறப்ப ஜென்யூனா கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா இப்ப சில பேர் வந்துட்டு அதை பார்க்கணும்னு முடிவெடுக்கிறப்ப அவங்க அந்த 3 ஹார்ஸ் வந்துட்டு அவங்க டைம் அந்த வேற ஏதாச்சும் வேலை இருந்தா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு வரணும். சோ நம்ம யாரும் பாக்குறவங்க அந்த முதல் நாள் பாக்குறவங்களோ இல்ல ஏதோ பாக்குறவங்க வந்துட்டு இது நல்லா இருக்கு பாரு, இன்னும் சொல்ல போனா I have to thank you in this. ஏன்னா வந்துட்டு நிறைய படங்கள் நீ எனக்கு சொல்லியிருக்க, இது பாரு இது பாரு நல்லா இருக்கும், உங்க டேஸ்ட்டுக்கு பிடிக்கும் இதுன்னுட்டு. ஸோ நான் எல்லாமே அந்த கிரைம் த்ரில்லர்ன்ற அந்த இதுல போறதுனால நீ நிறைய படம் எனக்கு ரெஃபர் பண்ணியிருக்க, இதை பாருன்னு சொல்லிட்டேன்னு. நெட்ஃபிளிக்ஸ் யூஸ் பண்றவங்களும் வந்துட்டு ஒரு சிலர் எனக்கு சொல்லியிருக்காங்க, இந்த படம் எல்லாம் நல்லா இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் சொல்றப்போ வந்துட்டு நாங்க அதெல்லாம் பாக்குறோம். ஸோ நீங்க சொல்றது வந்துட்டு ஒரு படம்னாக்கா அந்த நடிகர் நடிகை எல்லாம் விட்டுடுங்க, அது என்ன கருன்றத பாருங்க. அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்றப்போ வந்துட்டு கொஞ்சம் ஏத்துக்கங்க அப்படின்றதான் சொல்றோம். இதுல திரௌபதி படத்துல மோகன் சாரை வந்துட்டு நான் ஒரு விமர்சனம் கொடுத்தப்போ வந்துட்டு அவருக்கு கஷ்டமா இருந்தது. எப்படி நான் என்ன சொன்னேன், நான் இந்த பொள்ளாச்சி இன்சிடென்ட் அப்போ அந்த வேண்டாம்னா வேண்டாம் அது நான் வந்துட்டு ஒரு அப்பவே பதிவு போட்டிருந்தேன், இது யாரும் இது படத்துல திணிக்காதீங்க இந்த வசனத்தை அப்படின்னு சொல்லிட்டேன்னு. பட் அது திரௌபதியில இருந்தப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப நான் சொன்னேன், நான் அந்த விமர்சனம் நான் எழுதுறப்போ நான் அதை எழுதி இருந்தப்போ வந்து கொஞ்சம் அவங்க அவருக்கு தெரியாது பாவம், பட் அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்கள்னு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கொஞ்சம் இதுவா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்துட்டு அந்த இடத்துல வந்து வன்னி அரசுல இருந்து எல்லாருமே எனக்காக குரல் கொடுத்தாங்க, ஒரு விமர்சனத்துக்கு எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. நான் அப்ப கூட வந்துட்டு ரொம்ப நெகட்டிவ் எல்லாம் எழுதல, பொள்ளாச்சி இஷ்யூவை ஏன் எடுக்கிறீங்க, அந்த குழந்தைங்களோட உணர்வுகளை இது பாருங்க அப்படின்றதான் நான் அந்த படத்துல சொல்ல வந்தேன். பட் ஓகே, என்ன சொல்றது, நம்ம சொல்றோம் அவங்களுக்கு கஷ்டமாகுது அவ்வளவுதான். பட் நான் இப்போ வந்துட்டு நானும் மோகனும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை இது பண்ண, ஏன்னா அவர் கேக்குறாரு என்ன இப்பெல்லாம் எனக்கு விமர்சனமே வரமாட்டேங்குதுன்னு கேக்குறாரு. சரி நீங்க அடுத்த படம் எடுங்க, எதனா நெகட்டிவா கொடுக்குறேன் நான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வச்சிருக்கேன். சோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சிலர் இருக்காங்க ஹரிஷ், கேக்குறாங்க.
இந்த நெகட்டிவிட்டி ஆகட்டும், இந்த ப்ரொடெஸ்ட் ஆகட்டும், இந்த விஷயத்துல வந்து விஜய் சம்பந்தப்பட்ட ஒரு படம் அப்படின்னு எனக்கு அந்த படம் ஞாபகம் இல்லை, சரியா ஞாபகம் இல்லை.
ஓகே.
அப்போ லைக்கா அகேன்ஸ்ட் அந்த ஸ்ரீலங்கன் இஷ்யூஸ் போயிட்டு இருந்த டைம் அது.
ம்
ப்ரொடெஸ்ட் பயங்கரமா போயிட்டு இருந்தது. நான் வந்து கருணாசன் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, கருணாசன் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கப்போ நான் அதை அந்த மேட்டர்லாம் கவர் பண்ணி நான் நியூஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்
நான் அந்த டைம்ல நியூஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நான் லைக்காக்கு அகேன்ஸ்டா இருந்த டைம் அது ஆக்சுவலா. எனக்கு அப்போ வந்து மனோபாலா சார் ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு கால் பண்ணி பேசி அப்பதான் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணார் மனோபாலா சார். நீங்க வந்து ஒருத்தருக்கு அகைன்ஸ்டா இருக்க ஓகே, பட் அந்த படத்துல ஒர்க் பண்ணவங்க எத்தனை பேருங்கிறது தெரியுமா? அந்த படத்துல நீ அந்த படத்துக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு நீ சொல்றியே, அந்த படத்தை நம்பியே வந்து ஒரு 250 ஃபேமிலிஸ் இருக்கு.
ம்
இந்த ஃபேமிலிஸோடைய வாழ்வாதாரமே அந்த படம் ரிலீஸ் ஆகிறத வச்சுதான் இருக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆனாதான் அவங்களுக்கு வந்து அந்த சம்பளங்கிறது முழுசா போய் சேரும், இல்லைன்னா பாதிக்கு பாதி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் கொஞ்சம் எல்லாம் விசாரிச்சேன்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறமா தான் அந்த படம் யார் யார் பண்றாங்க, அந்த படத்துல எவ்வளவு பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபேமிலிஸ் எத்தனை என்னங்கிறதெல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் சரி இதை நம்ம பண்றது தப்பு அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. ஸோ ஒரு கைடன்ஸ் தேவைப்படுச்சு எனக்கு அந்த விஷயம்.
Okay
அந்த இடத்துல நம்ம அதை லைக்காக்கு அகேன்ஸ்டா நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தப்போ அந்த இடத்துல எனக்கே ஒரு கைடன்ஸ் தேவைப்படுச்சுன்னு நான் பார்த்தேன். அண்டு நான் ஒர்க் பண்ண படமே வந்து ஒரு Sri Lankan Tamil சம்மந்தப்பட்ட ஒரு படம்.
okay done.
அது வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே வந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களாகட்டும், அதே மாதிரி 2-3 பேர் போய் போராடினாங்க. தியேட்டருக்குள்ளெல்லாம் கொடி பிடிச்சு போராடினாங்க. அந்த படம் 2 நாள்ல ரிட்டர்ன் வாங்கினாங்க அந்த படம். அதுல நான் ஒரு ரோல் பண்ணியிருந்தேன். நான் ஆக்சுவலா ஒரு ஸ்ரீலங்கன் தமிழனா ஒரு நல்ல ரோல் பண்ணியிருந்தேன் நான். நான் வந்த ஒரு 10 நிமிஷத்துல என்னை சுட்டு கொன்றுவாங்க அந்த அந்த படத்துல. அதுதான் என்னோட ரோல். நான் ஒரு போராளியா அந்த படத்துல நடிச்சிருந்தேன். அந்த படத்துல என்னை சுட்டு கொன்றுவாங்க 10 நிமிஷத்துலயே.
Okay.
ஆனா நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரோலே அதுதான்.
ம் ம்.
எனக்கு அந்த மாதிரி ரோல் தான் வேணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி அடம்பிடிச்சு அந்த ரோலை வாங்கி பண்ணேன். அந்த படம் ஓடலை. 2 நாள்ல அந்த படத்தை ரிட்டர்ன் வாங்க வச்சாங்க.
ஓகே.
ஓடிடியும் எந்த ஓடிடியும் வாங்கல இப்போ வரைக்கும். அந்த படம் அப்படியே தான் கிடக்குது. நிறைய நெகட்டிவிட்டிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட்லயும் வருது. நீங்க கொடுக்குற விமர்சனங்கள்லயும் நெகட்டிவிட்டிஸ் இருக்கு. இந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் அவாய்ட் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க பண்ற நெகட்டிவிட்டிஸ் வந்து நெகட்டிவிட்டியை நீங்க கமெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா படத்துக்கு அகைன்ஸ்டா நீங்க நிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு டைரக்டர்ஸ், ஒவ்வொரு ப்ரொடியூசர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் விமர்சிக்கும் போது அதுல பாதிக்கப்படுறது நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் எல்லாருக்குமே வருது. அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த பாதிப்புகள் இருக்கு. ஸோ அந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றதை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
ஆமா, ஒரு லைட் மேன்ல இருந்து எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க.
அந்த இடத்துல நெகட்டிவிட்டி கம்மி ஸ்ப்ரெட் பண்றதை கம்மி பண்ணிக்கோங்க அப்படிங்கறத எல்லாருடைய பார்வையுமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இத்தனை பேர் உழைப்பு போடுறப்ப வந்துட்டு நம்ம அசால்ட்டா வந்து ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து ஒரு படத்தை பார்த்துட்டு ரொம்ப அலட்சியமா ஒரு விமர்சனம் பண்ணிட்டா அவங்களோட அத்தனை பேருக்கும் அவங்க சம்பளம் கொடுக்கணும். அது அத்தனை பேரோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பொறுத்தது ஒரு படம்ன்றது. சோ கவனமாக கொடுக்கணும் அப்படின்றதுதான். இதுல எத்தனையோ படங்கள் இப்போ இவரது விஷால்து வந்த மதகஜ ராஜா கூட எவ்வளோ ஆண்டு காலம் கழிச்சு இப்போ வருதுன்றது, அதே அது எப்படின்றது விமர்சனம் அது அப்புறம் பாத்துக்கலாம்.
அந்தகன் ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சுங்க. அந்தகன் வந்து பிரசாந்தோட படம் ரொம்ப நாளா வரும் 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 வெயிட் பண்ண வச்சு லாஸ்ட் இயர் ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா,
அது நல்ல ஹிட் ஆச்சு படம்.
இந்த மாதிரி படங்கள் இது சுரேஷ் காமாட்சியோட மிக மிக அவசரம், நல்ல கரு. அது ஒரு பெண் போலீஸ் அந்த டிராபிக் இதுல இருக்கிறவங்க, அந்த ரோடு இதுல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு இது போட்டாங்கனாக்கா அவங்கனால வந்துட்டு ஒரு லேடிஸ் அந்த ஒரு டாய்லெட் போறதுக்கு கூட அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்காது. எப்படியெல்லாம் அவங்க அந்த அடக்கிட்டு அந்த வேலையை செய்யறாங்கன்ற மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட அவ்வளவு அழகான படம். பட் அது வந்துட்டு ரிலீஸ் டேட் தாண்டி தாண்டி போஸ்ட்போன் ஆயிட்டே இருந்து ஒரு வழியா ரிலீஸ் ஆனப்ப வந்துட்டு மக்கள் மறந்துட்டாங்க அந்த படத்தை. சோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு காத்தோட காத்தா போயிடுதுன்றது ரொம்ப வலி
அண்ட் அவர் சுரேஷ் காமாட்சி எடுத்த அந்த படத்தை மையமா வச்சு, சுரேஷ் காமாட்சி எடுத்த அந்த படத்தை மையமா வச்சு கவர்மெண்ட் ஒரு ஆர்டரே போட்டாங்க. பெண் காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் போட்டாங்க.
போட்டாங்க. ம்.
அதுவும் குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பெண் காவலர்கள் காவலுக்கு இருக்கக்கூடாது, காவல் பணியில வந்து ஈடுபடக்கூடாது சாலைகள்ல அப்படிங்கிற ஒரு ஆர்டர் போட்டாங்க.
ஆமா. ம்.
அது வந்து சுரேஷ் காமாட்சி அவர் பண்ண பெரிய புரட்சின்னு நான் பாக்குறோம்.
ஆர்டர் போட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு மொபைல் டாய்லெட்டும் வந்துட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் லேடிஸ்க்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரசிக்கும்படியான விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம என்கரேஜ் பண்ணணும், பாராட்டணும்ன்றதுதான் சொல்ல வரேன். ஸோ அடுத்தது நம்ம தலை பத்தி பேசலாம் ஹரிஷ். ஏன்னா பொங்கலுக்கு வந்துட்டு ரொம்ப ஆர்வமா எப்போ வரும் எப்போ வரும் பொங்கல் ரிலீஸ்ன்னு சொன்னாங்களே, அதுல அதுக்கான ஒரு இதுவே இல்லையே அப்படின்னுட்டுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எதிர்பார்த்த படம் அது விடாமுயற்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஃபைனலா வந்துட்டு February 6 release அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இப்ப சந்தோஷமா தான் இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் இது பண்ணாதீங்கன்றது தான். ஸோ இந்த விடாமுயற்சி February 6 release பண்றதுனால அன்னைக்கு ரிலீஸ் பண்ண அந்த டிராகனை வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீ இப்ப சொன்னேன்னு நினைக்கிறேன், ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னுட்டுன்னு. ஸோ இப்போ ஒரு படம் வருதுனாக்கா அதுக்கான போட்டிகள் இருக்கிற படமா இருந்தாக்கா அது கொஞ்சம் டவுன் பண்ணிப்பாங்க. ஏன்னா எல்லாம் இதுக்குதான் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப இன்னைக்கு விடாமுயற்சியோட செகண்ட் சிங்கிள் வந்துச்சா?
செகண்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்கு.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ட் லாஸ்ட் மந்த், அதாவது ஜனவரியில ரிலீஸ் ஆக வேண்டியது அப்படின்னு சொன்னதுனால இந்த விடாமுயற்சிக்காகவே பல படங்கள் ரிலீஸ் ஆகாம வச்சிருந்தாங்க.
ம்.
விடாமுயற்சி ரிலீஸ் ஆகலன்னு சொன்ன உடனே எந்த படம்லாம் ஸ்டெப் பின்னாடி பின்வாங்கினாங்களோ அவங்க எல்லாம் ரிலீஸ் பண்ணதையும் பார்க்க முடிஞ்சது.
ஆ.
மதகஜ ராஜாவே அந்த அந்த மாதிரியான ஒரு டெசிஷன் தான் எடுத்தாங்க. அவங்க வந்து விடாமுயற்சி வரும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
விடாமுயற்சி டிலே ஆகுதுங்கிறதுனால இந்த டைம்ல நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஆமா.
ரிலீஸ் பண்ணதுனால அது ஓடிடுச்சு, நல்லாவே ஓடிடுச்சு படம். நல்ல காமெடி இது இருக்கிறதுனால, ட்ராக் இருக்கிறதுனால நல்லா ஓடி இருக்கு படம். அண்ட் இப்போ கூட பிப்ரவரி மந்த்ல ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னோடனே இவர் நடிக்கிற டிராகன் படம் ரிலீஸ் ஆகல.
ஓகே ஓகே.
அதே மாதிரி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம் ரிலீஸ் ஆகல.
ம். என்மேல் என்னடி கோபம். ம்.
ஆமா, நிறைய படங்கள் இருக்கு. ரிலீஸ் ஆக வேண்டிய படங்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்.
ஒரு படம் வந்து நீங்க ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை மாத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அந்த படத்தை நம்பி ரசிகர்கள் மட்டும் இல்லை, அந்த படத்தை நம்பி மற்ற படங்களுடைய ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க, தியேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க.
மாத்தக்கூடாது. ம் ம். தியேட்டர் ஓனர்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்காங்க.
அதே மாதிரி எல்லாருமே அந்த படத்தை நம்பி தான் இருக்காங்க. நீங்க வந்து இந்த டேட்ல ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டீங்க, அந்த டேட்ல ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த இடத்துல நஷ்டம் வந்து தியேட்டர் ஓனர்ஸ்க்கு தான். தியேட்டர் ஓனர்ஸ் வந்து அவங்க எவ்வளவு அந்த படத்தை நம்பி மற்ற படங்கள்லாம் நாங்க வாங்க மாட்டோம்னு உட்காந்துருப்பாங்களோ அந்த இடத்துல இதெல்லாமே ஸ்டாப் ஆகுது, அடிபட்டு போகுதுன்னு பார்க்க முடியுது.
கண்டிப்பா. ம்.
அண்ட் அடுத்ததா மற்ற ப்ரொடியூசர்ஸ் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம போயிடுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சின்ன சின்ன படங்கள் கூட தியேட்டர் கிடைக்க கிடைக்க முடியாத ஒரு லெவலுக்கு நீங்க தள்ளிடுறீங்கன்னு தான் பார்க்க முடியும். பட் அந்த பெரிய படங்கள் பேக் பண்ணும்போது, பின்வாங்கும் போது சின்ன படங்கள் ரிலீஸ் பண்றதுக்கு டைமே கிடைக்காது.
ஓகே ஓகே
உங்களுக்கு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா பட்ஜெட் போட்டு எடுத்திருக்கப்ப எந்த படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்காது.
கண்டிப்பா
ஏன்னா அந்த நேரத்துல மற்ற செகண்ட் லெவல்ல இருக்கிற ஹீரோஸோடைய படம்லாம் வந்துடும்.
பாசிபிலிட்டிஸ் இல்ல.
அப்படிங்கிறப்போ சின்ன பட்ஜெட்ல பண்ண படம்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு தேட்டரே கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ அதுவும் உங்களால பாதிக்கப்படுது. அதனால எந்த படம் ரிலீஸ் பண்றது, பெரிய ஹீரோ சப்ஜெக்ட்ல இருக்கிற எந்த படம் ரிலீஸ் பண்ணாலும் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ள நீங்க ரிலீஸ் பண்ண பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இல்லைன்னா மற்ற படங்களை அதை பாதிக்காத அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் ப்ரொடியூசர் தரப்புல இருந்து. ஏன்னா நிறைய படங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச 2-3 டைரக்டர்ஸ் இப்போதான் ஒரு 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 நல்ல ஃப்ரெண்டோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவர் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு படம் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
அவர் வந்து ஜனவரியில ரிலீஸ் பண்ண வேண்டியது படத்தை விடாமுயற்சி வருது அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிலீஸை ஏப்ரலுக்கு தூக்கி போட்டாங்க. இப்போ விடாமுயற்சி பிப்ரவரிக்கு போகுதுங்கிறதுனால மறுபடியும் ஜனவரிக்கு கொண்டு வரணும்னு தான் பார்க்கும்பொழுது தேட்டர் கிடைக்கல அவங்களுக்கு. இந்த மந்த் ஃபுல்லாவே எங்கேயுமே தேட்டர் இல்லை அவங்களுக்கு.
Okay
மதகஜராஜா வந்து கம்ப்ளீட்டா எல்லா தேட்டரும் ஆக்குபை பண்ணியிருக்கிறதுனால தேட்டர் இல்லை.
okay okay
1-2 தேட்டர் ஃப்ரீயா இருக்கு. அந்த 1-2 தேட்டர்ல நாங்கள் ரிலீஸ் பண்ணி என்ன லாபம் பார்க்கறதுன்னு கேட்குறாங்க அவங்க. 1.5 கோடி ரூபா போட்டிருக்கோம், 1.5 கோடி ரூபா போட்டுருக்கோம், எங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 கோடி ரூபா லாபம் வரணும்.
okay okay. ஆமா, நியாயமான கேள்விதானே அது.
அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஒன்று அது நஷ்டம் அப்படிங்கிறாங்க அவங்க. ஸோ அந்த இடத்துல விடாமுயற்சியால பல படங்கள் பாதிக்கப்படுது. அதை வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் அதை கவனத்துல எடுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா ஹரிஷ். அதே மாதிரி இந்த February 7 நீ சொன்னது அந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் வந்துட்டு February 21 டிராகனோட அதுவும் சேர்ந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க தயவு செய்து கொஞ்சம் அங்க at least director, music director, hero, heroine, producer இவங்களை எல்லாம் தாண்டி அங்க ஒர்க் பண்ற லைட் மேன்ல இருந்து காஃபி எடுத்துட்டு வரவங்கல இருந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் நம்ம மனசுல நினைச்சிட்டு நம்ம விமர்சனம் பண்ணினா நல்லா இருக்கும்ன்றது.
அடுத்து வேறொரு சப்ஜெக்ட்ல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஹரிஷ்.